காளையர்களா? இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா? எங்கப்பா எல்லாம் அமைதியா இருக்க? ஜோர சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையா இல்லை காளையர்களா என பொருத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? எங்க ஜோர சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியக்குடி பேனாரினா விவேகானந்தன் அம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு. அரியக்குடி சுப வேலம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் 200. திருப்பத்தூர் காரை இரா செழியன் அவர்கள் நினைவாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு. கோயிலூர் TRM Alagappan அவர்கள் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு. இளங்குடி நாவண்ணா லட்சுமணன் அம்பலம் நினைவாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். எங்க பையன் அமைதியா இருக்கிற கடைசி நேரம். ஜோர சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டி சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு என்றாலே மேல மாகாணத்திற்கு தனி சிறப்பை பெற்ற 28ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியக்குடி கானாருணா ரங்கநாதன் அம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் 200 சிறப்பு பரிசு வழங்கியிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் வெள்ளலூர் நாடு கொல்லிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதேச வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தலக்காவூர் ஆனாருணா சரஸ்வதி அம்மாள் நினைவாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளை உள்ளூர் வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற வேதா போட்டோகிராபி நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தம்பி வேதா போட்டோகிராபி சாப்பாடு வாங்கிட்டு இருங்க.
மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பார்வையாளர்களுக்காக LED டிவியில் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த தான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. வரலாற்று சிறப்பு மிக்க மேலமாகாண மண்ணிலே காலையும் சிறு சிலிர்க்கின்றன. சிலு சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா துடி துடிக்கின்றீர்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் பார் 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம் விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே அந்த காளையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் 15 பி மேட்டுப்பட்டி பல்பாண்டி பிரதேச வீரர்கள்.
பரிசு அறிவித்திருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு
புதூர் இளம் நாட்டார்கள் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அழு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியக்குடி பேரறிஞர் விவேகானந்தன் அம்பலம் அவர்கள் சார்பாக ரூபாய் 500, புதூர் இளம் நாட்டார்கள் சார்பாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, அமராவதி நாடு என்றாலே மேலமாகர மண்ணிற்கு தனி சிறப்பை நிலை நாட்டிட 28ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை வெள்ளலூர் நாடு என்றாலே தனி சிறப்பை நிலைநாட்டிட புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் பார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க வருங்க. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையா காளையர்களா, இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? எங்கப்பா ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியமா, மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டதே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக.